Thamburan Rishabananthar சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் பனிரெண்டு. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும் எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் இருநூத்தி இருபது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான பங்குனி உத்திரம், குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை கோபூஜை இருக்கிறது. துபாயிலிருந்து rishabanandhar, துபாயிலிருந்து rishabanandhar அப்படிதான் சொல்லணும். பங்குனி உத்திரம் எம்பெருமான் முருகனை போய் பிடிங்க, சிக்கனை பிடியுங்கள் சிங்கார வேலவனை, அழகனை குலகனை முருகனை, அந்த செந்தில் குமரனை, செந்தில் வடி வேலனை, அன்பனை அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவனை, நம் ஆருயிர் தலைவனை, நமக்கெல்லாம் தமிழ் சொல்லிக் கொடுத்த மூத்த மூத்த குடியின் மூத்த குடியின் மூத்த குடியானை, நமது பழனி ஆண்டியை, மாவூற்று வேலப்பறை, அதே போல கொளஞ்சியப்பறை, அவனுக்கு எத்தனை பேர் சொல்றது, திருமுருகநாதனை நீங்க போய் பிடியுங்கள். வேலை வணங்குவதே நம் வேலை, நம் வேலையை முருகன் பார்த்து கொள்வான். வேலவா, தூயவா, மாலவா, மாயவா, எல்லா இடத்திலும் இருந்து எங்களை மகளோடு வைத்திருப்பாய் இறைவா என அவனின் பொற்பாதங்கள் தொட்டு எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அன்பர்களே. பங்குனி உத்திரம் மறந்துடாதீங்க. நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டுவாங்க. முருகன் உங்களுக்கு அள்ளி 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 கொடுப்பான். மோகன குஞ்சரி மணவாளன். எனக்கு ஒரு பழைய பாட்டு ரொம்ப பிடிக்கும், அருமையான ஒரு பாட்டு. அதில் அந்த அந்த வார்த்தைகள் வரும், மோகன குஞ்சரி மணவாளா அப்படின்னு சொல்லிட்டு. பள்ளி தெய்வானை சமேத திருமுருகநாதர், திருமுருகன் பூண்டி, இந்த மாதிரி பல கோயில்கள் இருக்கிறது, ஆறு படை வீடுகள் இருக்கிறது. முருகப்பெருமான் எங்கிருந்தாலும் போய் வணங்குங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதே போல உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை முருகனிடத்திலும் தெளிவாக கேளுங்கள். ஒன்றே கேளுங்கள், நன்றே கேளுங்கள், அதை இன்றே கேளுங்கள், அவன் செய்து கொடுப்பான். கச்ச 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 கச்சன்னு போய் கேட்காதீங்க. முதல்ல எந்த மனிதன்ட்ட கேட்டாலும் இறைவன்ட்ட கேட்டாலும் பத்து ஆப்ஷன் வைக்காதீங்க. இறைவன்ட்ட போய் எல்லாமே போய் கேட்காதீங்க. ஏதோ ஒன்று கேளுங்க, அந்த ஒன்று நடக்கட்டும், அதுக்கப்புறம் அடுத்து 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 அடுத்துன்னு போய் கேளுங்க. அதான் விஷயம். போய் நிறைய கேட்டிங்கன்னா ஆப்ளிகேஷனில் அவரே மறந்துடுவார். அதனால் ஏதாவது ஒன்றை கேளுங்கள், அதை நன்றாக கேளுங்கள், அதை இன்றே கேளுங்கள். இறைவன் உங்களுக்கு அருள்வதற்கு தயாராக இருக்கிறான். அன்பர்களே, அருமையான வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை இருக்கிறது. கோபூஜையில் வந்து க கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்தசி திதி. மாலை நாலு பதினொன்று வரைக்கும் உத்திரம், பங்குனி உத்திரம், அதன் பின்பு அஸ்தம் நட்சத்திரம். இரவு ஏழு நாற்பத்தி மூணு வரைக்கும் துருவம் naamayogam இருக்கிறது. துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் naamayogam.
யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகி சுக்கிரன். அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதிகாலை ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு பிற்பகல் மூணு இருபத்தி மூணு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். மகாத்மா காந்தி அவர்களுடைய மனைவி கஸ்தூரிபாய் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். மகாத்மா காந்தி வாழ்க்கையில் இவ்வளோ சாதிச்சதுக்கு அந்த அம்மா முக்கியமான காரணம். ரிஷபானந்தனுக்கு ஒரு திவ்யாவை போல காந்திக்கு ஒரு கஸ்தூரிபாய் அப்படிதான் சொல்லணும். பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஆணும் சாதித்ததில்லை. அதே போல் பெண்கள் வீழ்த்தாமல் எந்த ஆணும் வீழ்ந்ததில்லை. அதனால் நீங்கள் வாழ வைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களாக. அதான் என்னுடைய இந்த பங்குனி உத்தரத்துக்கு நற்செய்தி. அன்பர்களே, பஞ்சபட்சி ராசி பலன்கள் புத்தகங்கள் கிடைக்கிறது, வாங்கிக்கிங்க. நம்ம தினசரி பஞ்சபட்சி புத்தகங்கள் பலன் சொல்வதை நிறுத்தி இருக்கிறோம். ஸோ அதனால் பஞ்சபட்சி புத்தகம் பல பேருக்கு வந்து சேர்ந்துருக்கிறது. ஒரு சிலருக்கு வரலன்னா நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புங்க. அந்த பேஜை வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து ஒரு வாரத்துக்கு அனுப்ப சொல்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கு பஞ்சபட்சி புத்தகத்துக்கு நீங்கள் பணம் கட்டிட்டீங்க, சப்போஸ் உங்களுக்கு நாளைக்கு புத்தகம் எதுவும் இன்னும் வந்து சேரல அப்படின்னா நீங்கள் இது பண்ணுங்கள், ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புங்க. உங்களுக்கு ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தால் ஆஃபீஸில் வந்து பஞ்சபட்சி புத்தகத்தில் அந்த நாளுக்கு உண்டானது நம்ம ஒரு பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்கிறோம். அதுக்கு மேலே அனுப்ப முடியாது, ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு அனுப்புகிறோம். அதன் பிறகு புத்தகங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். பஞ்சபட்சியை வைத்து பல பேர் வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறார்கள், அதான் விஷயம். அதுக்கு தான் புத்தகமே எழுதணும். இந்த புத்தகம் மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிறது. கொரியர் சார்ஜோடு சேர்த்து இரநூத்தி இருபது ரூபா புத்தகத்தின் விலை, அறுபது ரூபா கொரியர் சார்ஜு. அதில் முப்பது ரூபா நானே ஏற்றுக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் முப்பது ரூபா நான் ஏற்றுக்கிறேன். முப்பது ரூபா தான் நீங்கள் கொரியர் சார்ஜ் கொடுக்க போகிறீங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய் விலையில் இந்த பஞ்சபட்சி புத்தகங்கள் உங்களை வந்து சேர இருக்கிறது. வாங்க, நாம் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.